والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நல்ல விஷயங்களில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அல்லாஹிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்தமான, அவர்கள் காட்டி தந்த அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கும் திருப்திக்கும் சொந்தமான வாழ்வை மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு நிரப்பமான முறையில் தந்து அருள் புரிவானாக. எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி வாழ்வதற்கும் அவனுக்கு இணை வைத்து விடாமல் இருப்பதற்கும் உறவுகளை பேணி வாழ்வதற்கும் தொழுகையை அதற்குரிய நேரங்களிலே நிறைவேற்றி ஜக்காத்தை சரியான முறையில் நிறைவேற்றி வாழக்கூடிய நல்ல மூமின்களாக சுவனவாசிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஒரு மஜ்லிஸிலே அமர்ந்து மக்களுக்கு மத்தியில் உரையாடி கொண்டிருக்கிறார்கள். நல்ல பல விஷயங்களை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் வந்த ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டார்கள், துல்லனி அலா ஹைரின் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஒரு நலவின் பக்கம் எனக்கு நீங்கள் சுட்டி காட்டுங்கள், ஒரு நலவின் பக்கம் எனக்கு சுட்டி காட்டுங்கள், ஹைரான ஒரு காரியத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்க. அந்த காரியத்தை நான் செய்கின்ற பொழுது அதற்கு பகரமாக அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தர வேண்டும், அதற்கு பகரமாக அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தர வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியத்தை சொல்லிக் கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாடி கொண்டிருக்கக்கூடிய இடையே அவர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் எல்லாம் அவரை ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன இடையில எந்திரிச்சு கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விடுங்க, அவருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்க மாட்டிருக்குது, அதான் கேட்டுட்டு போறதுக்கு பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களை சொல்கிறார். மூன்று விஷயங்களை சொல்றாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உன்னுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் அல்லாஹ்வை மட்டுமே நீ வணங்க வேண்டும், ஒரு காலத்திலும் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடக்கூடாது, அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடக்கூடாது அப்படிங்கிறார். அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சஹாபாக்களில் ஒருவரை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா நம்ம ரொம்ப ஆச்சரியப்படணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்றதுக்கு முன்னாடி பல கடவுளை வணங்கி கொண்டிருந்தவர்கள் அல்லாஹ் என்று அந்த ஒற்றை வார்த்தையை சொன்னதற்கு பின்னால் அதற்கு அப்படியே அடிபணிந்து போனவர்கள் சஹாபாக்கள். அல்லாஹிற்காகவே எல்லாவற்றையும் இழந்தவர்கள், அல்லாஹிற்காகவே எல்லாவற்றையும் அவர்கள் இழக்க தயாராக இருந்தவர்கள். அப்படிப்பட்டவங்களை பார்த்து நீ அல்லாஹ்வை மட்டும் வணங்கணும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? எந்த சந்தர்ப்பங்களிலேயும் உன்னுடைய பழைய கொள்கை உன்னுடைய வாழ்க்கையில திரும்பி வந்துடக்கூடாது. பழைய கொள்கை என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது. ஏன்னா சில சஹாபாக்கள் இருந்தாங்க, அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னாலும் கூட, அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னாலும் கூட அவர்கள் தங்களுடைய பழைய கடவுள்களுடைய அந்த சிந்தனையில் இருந்தாங்க. இப்ப நம்ம தொழுகிறப்ப கூட ஷாஃபி மதுஹபை பொறுத்தவரை என்ன செய்யணும் கேட்டோம்னா, ருக்குலேருந்து எந்திரிக்கிறப்ப கையை உயர்த்தணும். அதே மாதிரி ருக்கு போறப்ப என்ன செய்யணும்? கையை உயர்த்தணும். கையை உயர்த்துறது எங்கெங்க கையை உயர்த்துறதுன்னு சில சட்டங்கள் இருக்கு. சில பேர் என்ன செய்யறாங்க, எல்லாத்துக்குமே கையை உயர்த்துறாங்க. அப்படி கிடையாது. கையை எங்கெல்லாம் உயர்த்தணும் அதையும் சட்டத்தை இடையில தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ருக்கு போவதற்கு முன்னால் கையை உயர்த்தணும். ரெண்டாவது ருக்குவிலிருந்து எந்திரிச்ச உடனே கையை உயர்த்தணும். ருக்குவிலிருந்து எந்திரிச்ச உடனே கையை உயர்த்தணும். சஜிதாலிருந்து எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் காத்து எந்திரிக்கிறோம் பாத்தீங்களா, அதுல கையை உயர்த்தக்கூடாது. ரெண்டாவது காத்துல அத்தகையாத்துல உட்கார்ந்துட்டு எந்திரிக்கிறோம் பாத்தீங்களா, அப்பதான் கையை உயர்த்தணும். அப்பதான் என்ன செய்யணும்? கையை உயர்த்தணும். அப்போ ஒரு ரக்காத்துல கையை உயர்த்தக்கூடிய இடம் பார்த்தோம்னா ரெண்டு தான். ஃபர்ஸ்ட் ருக்குவுக்கு முன்னாடி, ருக்குவுக்கு பின்னாடி. ருக்குவுக்கு முன்னாடி, ருக்குவுக்கு பின்னாடி. அப்புறம் அப்படின்னு பார்த்தோம்னா அத்தகையாத்து நடு இருப்பு அப்படின்னு ஒரு இருப்பு இருக்கிறோம்ல, அதுலதான் என்ன செய்ய எந்திரிக்கிறப்ப கையை உயர்த்தணும். ஒவ்வொரு நிலைகளிலேயும் கையை உயர்த்துறது அப்படிங்கிறது மதுஹபில் கிடையாது, மார்க்கத்துல கிடையாது. அதை மனசுல வச்சுக்கோ. இந்த சட்டம் ஏன் வந்துச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லிக் கொடுக்குறாங்க. நீங்க ருக்குல எந்திரிச்சா கையை உயர்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எதனால சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு கேட்டோம்னா, அவர்கள் மூமின்களாக ஆனதற்கு பின்னாலும் கூட குட்டி குட்டியாக கடவுள்களை உருவாக்கி, சிலைகளை உருவாக்கி என்ன செய்வாங்க வச்சுக்குவாங்க. இன்னைக்கெல்லாம் கீ செயின்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளுடைய சிலைகள்லாம் என்ன வச்சிருப்பாங்க. அது மாதிரி அவங்களும் என்ன செய்வாங்க கேட்டோம்னா குட்டி குட்டியாக சிலைகள் இருக்கு. அதை எங்க வச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டோம்னா தங்களுடைய இந்த கம்காட்டுக்குள்ள இது இந்த இடத்துல என்ன செய்வாங்க வச்சுக்குவாங்க. இந்த இடத்துல என்ன செய்வாங்க வச்சுக்குவாங்க. இப்படி தொழுவாங்க. அவங்க முஸ்லீம்களாக இருப்பாங்க, மூமின்களாக இருப்பாங்க, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் கூட அவர்களுடைய அந்த முந்தைய கொள்கை முழுமையான முறையில் வெளியேறாமல் இருந்தது. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்க என்ன செய்யுங்க, கைகளை உயர்த்துங்கள் அப்படின்னா. அப்படி கைகளை உயர்த்துறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டோம்னா அங்க இருக்கிறலாம் தொப்பு கீழே விழும். அப்படி வச்சிருப்பாங்க, முஸ்லீம் ஆனதுக்கு பின்னாடி வச்சிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, அல்லாஹ்வை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைத்து விடக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வந்ததற்கு பின்னாடி மறுபடியும் பழைய கொள்கையில போயிடக்கூடாது. ஈமானுக்கு பின்னாடி ஷிர்கு வந்துடக்கூடாதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தையை நல்லா கவனிக்கு. நமக்கு அது எப்படி பொருந்து போகும் அப்படின்னு கேட்டோம்னா, அல்லாஹ்வை மட்டுமே நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடிய நம்மில் சில பேர் இருக்கிறோம். எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, இன்னைக்கும் சொன்னா சங்கடப்படக்கூடாது, இன்னைக்கும் கூட பல மாற்று மதத்தினுடைய இந்த சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்துல இருக்கு. மாற்று மதத்தினுடைய சிந்தனை என்ன செய்யுது மட்டும் அவங்களுக்கு உண்டானது அவங்களுக்கு, நமக்கானது நமக்கு. நாம எப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை சொல்லி உள்ள வந்துட்டோமோ அதோட என்ன செஞ்சிடணும், முழுசா இதுல இருக்கணும். முழுசா என்ன செய்யணும், இதுல இருக்கணும். எங்கேயுமே என்ன செய்யக்கூடாது, எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் கூட, நல்லா கவனிங்க, எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் கூட என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டோம்னா அங்கிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா எதுக்காக நான் இதை ரொம்ப அழுத்தி சொல்றேன் அப்படின்னு கேட்டோம்னா, சில சமயங்களில் நம்ம கேள்விப்பட்ட சில செய்திகள், அப்படிப்பட்ட ஒரு சில செய்திகள் இருக்கு.
ஏதாவது உங்களுக்கு ஆயிருக்கணும், ஆகலை அப்படின்னு கேட்டோம்னா நம்ம நிறைய துவா செய்வோம், நிறைய என்னென்னமோ நம்ம அவங்களுக்கு செஞ்சு பார்ப்போம். எதுவுமே ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்முடைய நண்பர்களில் யாராவது காஃபிர்களோ அப்படி யாராவது ஒருத்தர் செய்வாங்க, நீ இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே இப்படி இந்த தண்ணியை குடிச்சீங்கன்னா அங்கே இப்படி செஞ்சிட்டீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி சில ஏதாவது செஞ்சு சொல்லி அதை நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த நொடியில நாம் முஸ்லீமாக இருக்க மாட்டோம். அந்த நொடியில நம்முடைய களிமா வீணா போயிடுச்சு, நம்முடைய அமல்கள் வீணா போச்சு, எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே என்ன செஞ்சிருச்சு, போயிடுச்சு. அப்ப அது மாதிரி எல்லாம் இன்னைக்கு சமூகத்துல நடக்குது. அது மாதிரிலாம் இன்னைக்கு சமூகத்துல நடக்குது. சாதாரணமாக ஒன்றும் இல்லை, ஃபர்தா போட்ட பெண்கள் கூட சமீபத்தில் வாட்ஸ்அப்ல அது ஃபேஸ்புக்கில் ஒரு போட்டோ ஒன்று, ஒரு பெரிய ஒரு ஆலிம், தமிழகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு ஆலிம், அவர் வந்து பதிவு செஞ்சிருந்தார். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஃபர்தா போட்ட சில பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா போயிட்டே இருக்கிறாங்க ரோட்ல. அப்படி போய் கொண்டு இருக்கின்ற பொழுது ஆப்போசிட்ல என்ன செய்ய கேட்டோம்னா, அந்த சாமி ஊர்வலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சாமி ஒரு சாமி சிலைகளை வச்சு அப்படி ஊர்வலம் கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பெண்கள் ஓரமா ஒதுங்கி போறாங்க. அந்த அப்படி கடந்து போறப்ப என்ன செய்யறாங்க, லைட்டா அப்படி கையெடுத்து கும்பிடுறாங்க, ஃபர்தா போட்டுட்டு லைட்டா கையெடுத்து கும்பிடுறாங்க. அவங்களுடைய கொள்கை என்ன? எல்லாமே சாமி தானே, எல்லாமே சாமி தானே, எல்லாமே கடவுள் தானே அப்படிங்கிற ஒரு சிந்தனை. இந்த சிந்தனை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. அல்லாஹ்வை நீ ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவன் மட்டும்தான் வணக்க தகுதியானவன், அவன் மட்டும்தான் வணக்கத்திற்கு உரியவன், வேற யாருமே வணக்கத்திற்குரியவர்கள் அல்ல அப்படிங்கிற அந்த கொள்கை கல்புக்குள்ள முழுசா இருந்தா மட்டும்தான் மூமினாக இருக்க முடியுமே தவிர என்ன செய்யக்கூடாது, எந்த சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ்விற்கு இணையாக யாரையும் வைத்திருக்கூடாது. நாம என்ன நினைச்சுக்கிறோம், அல்லாஹ்வுக்கு இணை நினைச்சா பெரும்பாலும் என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, போய் நேரடியா சாமியை கும்பிடுறது, அப்படி பண்றது இப்படி பண்றது, இதுதான் இணை வைத்தல் அப்படின்னு. சில சமயங்கள்ல நாம செய்யக்கூடிய சாதாரண சில விஷயங்கள் கூட இணை வைப்புல கொண்டு போய் விடும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். ஒண்ணுமில்ல, தொழுகிறோம், தொழுகிறப்ப திடீர்னு கல்புக்குள்ள ஒரு சிந்தனை வருது, அவன் பார்க்கறான் நல்லா அழகா தொழுவோம், நம்ம அவங்க நம்மளை பார்த்து புகழணும் அப்படின்னு நினைச்சா அதுவும் ஷிர்க்குன்னு தான் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்னதான் ஷிர்க்கு தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு. அதனால எந்த செயலை செய்தாலும் அந்த செயலில் அல்லாஹ் மட்டுமே முன்னிலைப்படுத்தப்பட்டால் அந்த செயல் அல்லாஹ்விற்கான செயல். அதே மாதிரி எப்பொழுதுமே அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அல்லாஹ்வை மட்டுமே ஷிர்கு வைத்து விடக்கூடாது, அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடக்கூடாது, எதிலையுமே இணை வைத்து விடக்கூடாது, உலூஹியத்திலையும் இணை வச்சிடக்கூடாது. உலூஹியத்தின்னா கடவுள் அப்படிங்கிறதுலையும் இணை வைத்து விடக்கூடாது, ருபூபியத் அதுலையும் இணை வச்சிடக்கூடாது. ருபூபியத்னா என்ன அர்த்தம்? ருபூபியத்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அல்லாஹ் தான் எனக்கு ரிசுக் அளிக்கிறான் அப்படிங்கிற சிந்தனை. அல்லாஹ் தான் எனக்கு ரிசுக் அளிக்கிறான். சும்மா தப்பி தவறி சாதாரணமா இன்னைக்கும் சில பேர் இருக்கிறாங்க, எங்கிட்ட கடை மட்டும் இல்லைன்னா நான் பிச்சை எடுக்கணும், அது கடையை கொண்டுதான் எனக்கு எல்லாமே, கடையை கொண்டுதான் எல்லாமே, பள்ளிவாசல் வந்துட்டா எல்லாம் சரியா போயிடும் இப்படி கேட்கிறவங்க இருக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு வந்துட்டா தொழுதுட்டா அல்லாஹ் கொடுத்துருவானா, தொழுதுட்டா அல்லாஹ் கொடுத்துருவானா, கடையை திறந்து வச்சா தான் அல்லாஹ் கொடுப்பான், கடையை திறந்து. அப்ப என்ன அர்த்தம் கேட்டோம்னா கடை தான் கடையை கொண்டுதான் எல்லாமே, இதை கொண்டுதான் எல்லாமே. சம்பாதிப்பதற்கான வழிகள் நிறைய இருக்குது. ஆனா அந்த வழிகளை முன்னிலைப்படுத்தக்கூடாது. அந்த வழி தேவைதான், அது மாற்று கருத்து இல்லை. ஆனா என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த வழிகளை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அதை கொண்டுதான் எனக்கு அப்படிங்கிற சிந்தனை இருக்குது. இதுவும் ஷிர்க்குடைய சிந்தனை தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதைத்தான் சொன்னாங்க, நீ அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடக்கூடாது என்று சொன்னார். முதல் விஷயம். இன்ஷா அடுத்த விஷயத்தை நாளை மறுநாள் பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழுகின்ற காலத்துல எப்பொழுதுமே அல்லாஹ்வை மட்டும் வணங்குவதற்கான வாய்ப்புகளை தந்தரு புரிவானாக. நம்முடைய வாழ்க்கையில அறியாமல் கூட தெரியாமல் கூட இணை வைத்தல் என்ற பெரும்பாவம் வந்து விடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.